என் தம்பிகளே உறவினர்களே குறிப்பா தலைவர் எல்லாருக்கும் என்னுடைய மீடியா நண்பர்களே ரொம்ப நன்றி என்னை உடனே கூப்பிட்டதுக்காக பச்சன் சார்கள் ஏழரை மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்துட்டு அழகாக ஒன்பதரை மணிக்கு அதனால் நான் எங்கேயுமே ஈவினிங்ல அதான் நான் சொன்னேன் வந்தால் வந்து நடுவில் போகக்கூடாது அது சபை நாகரிகம் இல்லை பெரியவங்களா இருக்கும்போது நான் பாட்டுக்கு பேசிட்டு போனேன்னா நல்லா இருக்காது நான் உயரத்தில் சொல்லல பல விஷயங்கள் அதுல அடங்கியிருக்கு என்னோட விட பெரிய பிள்ள இங்க இருக்கிறீங்க இருக்கிறாங்க ஆஹ் தலைவர்கள் எல்லாம் இருக்கும்போது தொண்டர்கள் சின்னவங்கள்தாம்மா இல்லையா அதனால தங்கரபச்சன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன் ஒரு நல்ல ஒரு எப்படின்னு சொல்றது தெரியல அந்த நினைப்பு இருக்கிறது இல்லை தங்கர் பச்சன் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஒரு பெரிய ஒரு பெரிய இயக்குனர் பல காவியங்களை தமிழ் திரையுலகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் கொடுத்தவர் ஏன்னா அவர் படங்கள் வந்து திரைப்படங்களாக நான் பார்த்ததில்லை ஒரு காவியங்களாக தான் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனர் தன் மகனை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு இளைஞனை ஒரு தகத்தை நடிகனாக அறிமுகப்படுத்தணும் ஏன் விளவு நடிகர் அதை செய்யலை இங்கதான் அவருடைய புத்திசாலித்தான் தப்பா எடுத்துக்காதீங்க அடங்கி இருக்கிறது ஒரு பிள்ளைய செதுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை அங்கதான் நீங்க செதுக்க ஆரம்பிச்சிட்டீங்க நான் கூட நினைச்சேன் நடக்கல என் மகன் விஜய் அவர்கள் நடிக்கணும்னு சொன்னப்போ ஷூட் எடுத்துட்டு போட்டோஷூ வந்து பல மொழ அவ்வளவு இதாக இருக்கும்போது நானும் அப்படித்தான் நினைச்சேன் நம்மளே நம்ம பிள்ளையை அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது பல சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு ஷூட் எடுத்துட்டு அந்த ஆல்பத்தை கையில் வச்சுக்கிட்டு எத்தனையோ இயக்குனர் கட்ட போயிட்டேன் நான் ப்ரொடியூஸ் பண்றேன் எவ்வளவு நாள் செலவு பண்றேன் இவன அறிவு நீங்க டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு பல இயக்குநர்கள்ட்ட போனேன் யாருமே பல தயாரிப்பாளர்கிட்ட எல்லாம் போனேன் அப்பதான் கடைசியா போய் நானும் என் மனைவியும் ஆர் பி சௌதரி சார்கிட்ட போறோம் ஏன்னா அவர் புது புது டெக்னீஷியன்லாம் உருவாக்குறவர் தைரியமா அவர்கிட்ட போய் இதே வார்த்தை நானும் என் மனைவியும் போய் கேட்குறோம் அப்பதான் அவர் சொன்னாரயே நீ தான் பெரிய டைரக்டர் ஆச்சரியா நீயே அங்கேயே இங்கே அழைச்சிக்கிட்டு இருக்க நீயே அவனை வச்சு படம்யா அப்படின்னு சொன்னார் அதனால தான் வந்து கட்டாயமாக அவரை வந்து நானே வச்சு படம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு ஆனால் தங்கர் பச்சான் அவர்கள் ரொம்ப அழகான வேலைய பண்ணிருக்கிறாரு ஒரு இளைஞனை அறிமுகப்படுத்தணும் அந்த இளைஞன் இளைஞர்கள் மத்தியில் போய் ஒரு நடிகனாக பச்சக்குன்னு நெஞ்சில நிற்கணும் அப்படின்னா இன்னொரு இளைஞன் அந்த இளைஞனை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு அது பாலுமகேந்திரா அவருடைய பட்டடையில் பட்டை திட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்ற சொல்றாரு எனக்கு அவர் பழக்கம் இல்லை இருந்தாலும் அவர் இந்த படத்தின் மூலம் முதல்ல ஒரு இயக்குனராக ஒரு இயக்குனர் சங்கத்தில் அதன் மூலமா கூட நான் ஆசைப்படுறேன் அந்த இயக்குனர் வெற்றி பெற வேண்டும் முதல்ல ஒரு இயக்குனர் அவர் வெற்றி பெற வெற்றி பெற வேண்டும் ஆசைப்படுறேன் வெற்றி அறிஞ்சிட்டாருன்னு படம் பார்த்தோன்னு சொன்னாங்க எங்கிட்ட ரொம்ப ரொம்ப அந்த படத்தை பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க கேள்விப்படும் போதே சந்தோஷமா இருந்துச்சு அடுத்து ஹீரோ அதாவது ஒரு தகப்பனுடைய கனவு தன் பிள்ள அப்படி வரணும் இப்படி வரணும் ஆனால் இவர் தன் பிள்ளையுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த ஒரு ப்ராஜெக்டை அவர் ஆரம்பித்து பண்ணியிருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அந்த தம்பி அந்த திரையுலகத்தில் ஒரு பெரிய கலைஞர் வரணும் உருவாகணும் அப்படின்னு நான் வந்து வாழ்த்துறேன் மற்றபடி இதுல சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இருக்காங்க ரொம்ப ஆயா எல்லாரையுமே புதுமுகம் போடாம சப்போர்ட்டிங் தான் ரொம்ப முக்கியம் ஒருத்தனை தூக்கி நிறுத்தணும்னா பக்கத்துல இருக்கவங்கலாம் சேர்ந்தானே தூக்கி நிறுத்தணும் அப்படி ஒரு கனமான கதாபாத்திரங்களை மையப்படுத்தி அப்படி அதை ஏற்று நடிக்கக்கூடிய சிறந்த நடிகர்கள் எல்லாம் கூட நடிக்க வச்சிருக்கிறாரு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பேரன்பும் பெரும் கோபம் அதுலயே வந்து கதை அன்பு காற்றுவனுக்கு நான் அடிமையா இருப்பேன் அடக்க நினைச்சா என் கோபத்தை யாராலும் அடக்க முடியாது அதுதானே கரெக்ட் தானே கதையே சொல்லிட்டார் அந்த டைட்டில் என்னுடைய பார்முலா தான் என்னுடைய பார்முலா என்னுடைய குணாதிசயம் வந்து ஒரே குணாதிசயும் அன்புக்கு அடிமையா இருப்போம் அடக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான் எங்க கோபத்தை எங்களாலே அடக்க முடியாது அப்படியே அப்படியே அது அது ஒரு விஷயம் இந்த படக்குழுவினரையும் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் நான் மனதாக வாழ்த்துறேன் வெற்றி அடையணும் தான் சிறு முதலீட்டு படங்கள் தான் ஓடம் அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் திரையுலகமே போய் போயின்னு இருக்கு அதுல ஒரு மெசேஜ் நீங்க தங்கர்பச்சம் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய படங்கள்லாம் ஆணித்தரமான ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்றாரு மெசேஜ் சும்மா மாட்டார் கத்தி ரத்தம் வெட்டு குத்து அது அவருக்கு தெரியாதது காவியங்கள் அவர் இந்த படத்தை வாங்குறாரு அப்படின்னு சொன்னா அதுலயும் ஒரு அதுவும் ஒரு காவியமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் ஏன்னா இப்போ அது போற இடங்கள்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன் வருகின்ற எழுத்தாளர்கள் இடைய தலைமுறை எழுத்தாளர்கள் இயக்குநர்கள் அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் ஏன்னா சினிமான்றது ஒரு பயங்கரமான ஆயுதம் வலிமையான ஆயுதம் சினிமா வந்து சொசைட்டியில அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அதை ரொம்ப ஜாக்கிரதையா கவனமாக நமக்கு ஆனா இப்பெல்லாம் வந்து படம் ஓடணும் அதுக்கு என்ன பண்ணணும் பாக்குறாங்களே தவிர அதுல என்ன நம்ம செய்தி சொல்றோம் மக்களுக்கு எத சொல்றோம் அப்படின்றது இல்லை அந்த படம் ஓடணும் எந்த கதை அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு வர இளைஞர்கள் எல்லாரும் இல்லை ஒரு சிலர் அவங்களுக்கு அந்த பொறுப்புணர்வு வேணும் நீங்க சினிமா மூலமா என்ன சொல்றீங்க மக்களுக்கு ஜனங்களுக்கு என்ன சொல்றோம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் சினிமா இப்போ அதுவும் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது அது வேற விஷயம் விட்டுக்கிட்டு இருக்காங்க இது வந்து இயக்குநர்களுக்கும் இருக்கணும் நடிகர்களுக்கும் இருக்கணும் டெக்னீஷியன் அத்தனை பேருக்கு இருக்கணும் ஒரு படத்தை உருவாக்கும் போது அந்த படம் மூலமா ஜனங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இதை நான் ஒவ்வொரு மேடை மேடை கிடைக்கும் போதெல்லாம் இதை நான் அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறேன் அதை குறிப்பாக நான் யாரையும் சொல்லலை எந்த நடிகரையும் சொல்ல குறிப்பா எந்த இயக்குனரையும் சொல்ல எந்த எழுத்தாளனையும் சொல்ல வருகின்ற இளைஞர்கள் சமுதாயத்தை மாற்றுங்கள் உங்கள் கையில் ஒரு வலிமையான ஆயுதம் சினிமா என்ற ஆயுதம் கிடைத்திருக்கிறது அந்த ஆயுதத்தை கவனமாக நீங்க பயன்படுத்தணும்னு கேட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்